வந்தானுங்க சார், கேட்டானுங்க சார், போட்டானுங்க சார், போயிட்டானுங்க சார். அறுபத்தி ரெண்டாயிரம் காலி சார்.
என்னையா வந்தானுங்க, என்னையா போட்டானுங்க, அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா காலிங்கிற.
நம்ம வீட்டில் வாடகைக்கு ஸ்டூடெண்ட்ஸை குடி வச்சிருக்கிறோம் சார். இபி ஸ்குவாட்னு வந்தாங்க. வீட்டில் எத்தனை பேர் குடியிருக்காங்கன்னு கேட்டாங்க. நானும் ரெண்டு ரூம் இருக்குது சார், ஒரு ரூமில் எட்டு பேர் இருக்கிறாங்க, இன்னொரு ரூமில் ஒம்பது பேர் இருக்காங்கன்னு சொன்னேன். பார்த்தாங்க, மீட்டரில் ரீடிங் எடுத்தாங்க. இது வரைக்கும் எத்தனை யூனிட் யூஸ் பண்ணிக்கிறோமோ அதையெல்லாம் கமர்ஷியலாக மாற்றி அறுபத்தி ரெண்டாயிரம் ஃபைன் கட்டணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க சார்.
எதுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஃபைன் இதுக்கு?
குடியிருப்புனா ஒரு வீட்டில் ஸ்டூடெண்ட்ஸை வச்சோம்னா ஒரு சர்வீஸு கீழே ஆறு பேர் தான் இருக்கணுமாமா சார். ஒரு இபி சர்வீஸ் எடுத்தோம்னா ஆறு பேர்த்துக்கு மேலே இருந்தால் அதை கமர்ஷியல்னு சொல்கிறாங்க. ஆறு பேர்த்துக்கு உள்ளே இருந்தாங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு ரெண்டே கால் ரூபா சார். இதே ஆறு பேர்த்துக்கு மேலே இருந்தால் கமர்ஷியல்னு போட்டு பதினோரு ரூபா போடுறாங்க. கடைசியாக எத்தனை வருஷம் யூஸ் பண்ணமோ அத்தனைக்கும் ஒரு வீட்டுக்கு நூறு யூனிட் அந்த ஃப்ரீ கரண்ட்டையும் மறுபடியும் சார்ஜஸ் போட்டு இதையும் கமர்ஷியலாக மாற்றி ஃபைனை திட்டிட்டு போயிடுறாங்க சார்.
ஏ, இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியாதாயா?
சார், ஊருக்குள்ளே எல்லாரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வீடு வாடகை கொடுக்குறாங்கன்னு நானும் ரெண்டு ரூமை கட்டி வாடகை கொடுத்தேன் சார். ஆறு பேர்த்துக்கு மேலே வச்சா அது கமர்ஷியலாக ஃபைன் போடுவாங்கன்னு எனக்கு இன்றைக்கி தான் சார் தெரியும். திடீர்னு இபிலேருந்து மிலிட்ரி ஸ்குவாட்னு வந்தாங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டாங்க. ஒரு ரூமில் எட்டு பேர், இன்னொரு ரூமில் ஒம்பது பேருன்னும். அப்படியான்னு கேட்டு இது வரைக்கும் எத்தனை யூனிட் ஓடிக்குதுன்னு பார்த்தாங்க. அத்தனையும் இது வரைக்கும் நம்ம ஹவுஸ் டேரிஃபில் இருந்ததுக்கு பதிலாக கமர்ஷியல் டேரிஃப் போட்டு ஒரு ரூமுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம்னு இன்னொரு ரூமுக்கு முப்பதாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம் ஃபைனை போட்டு போயிட்டாங்க சார். அதுவும் நாற்பத்தெண்டு மணி நேரத்தில் கட்டலைன்னா கிரிமினல் கேஸாக மாறிடும், கட்டுன்னு சொல்லி இம்மீடியட்டாக கட்ட சொல்லிட்டாங்க சார். ம்
ஸ்டூடெண்ட்ஸை கூடி வச்சுருந்தாங்க, சரி ஓகே. இப்போ அப்போ ஃபேமிலியாக இருந்தாலும் அவங்க ஆறு பேருக்கு மேலே இருக்கக்கூடாதாயா?
ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாங்களாமா. ஸ்டூடெண்ட்ஸை வச்சா மட்டும் ஆறு பேர்த்துக்கு மேலே ஒரு இபி சர்வீஸு கீழே குடி வச்சுருந்தோம் அப்படின்னா அது கமர்ஷியலாக ஃபைனை போட்டுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அடுக்கு கட்டல் மாதிரி ரூமில் வச்சுருந்தாலே அது கண்டிப்பாக கமர்ஷியல்னு சொல்லி ஃபைனை போட்டு போயிடுறாங்க. அது ஃபைன்னா சாதாரணமாக இல்லைங்க. ரெண்டு ரூபா ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபாங்கிறது எங்கே இருக்குது? அதே பத்து ரூபாயா மாறினா நம்மளுக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஃபைன் வந்துடும்.
எப்போ இந்த மிலிட்ரி ஸ்குவாடு வருவாங்கன்னு சொன்னால் மற்றவங்களுக்கு சொல்லிடலாம் இல்லையா?
இந்த மிலிட்ரி ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் எப்போ வருவாங்கன்னு தெரியாதுங்க. சடனாக இந்த மாதிரி வாடகைக்கு குடி வச்சுக்கிற வீட்டுக்கு வர்றாங்க. ஆறு பேர்த்துக்கு மேலே இருக்காங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா பார்க்குறாங்க. அப்போவே அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. எவ்வளோ ஃபைன்கிறத போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற யாராவது இந்த இபி ஸ்குவாடு கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த ரூமில் ஒரு சர்வீஸுக்கு கீழே அதிகப்படியான நபரில் குடி வச்சுக்கிறாங்கன்னு இபி ஸ்குவாடுக்கு ஏதாவது ஒரு கால் பண்ணி சொன்னாலும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து ஃபைனை போட்டு போயிடுறாங்க. எப்போ வராங்க எப்படி வருவாங்கன்னெல்லாம் தெரியாது. நம்ம தான் கவனமாக இருந்துக்கணும்.
இதுக்கு வேற வழியே இல்லையா ஐயா?
இதுக்கு ஒரே வழி தான் இருக்குதுங்க.
நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை குடி வச்சுருந்தா அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்கன்னு ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு அவங்க இன்ஸ்பெக்ஷன் வரும்போது கூட ஏதாவது அதிகப்படியான நபர்கள் இருந்தால் குரூப் ஸ்டடிக்கு வந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வந்திருக்கலாம், அதை வச்சு நீங்கள் தப்பிக்க முடியும். எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்க வரும்போது ஆறு பேர்த்துக்கு மேலே குடியிருந்தாங்கன்னு நீங்களே சொல்லிட்டாலோ, சொல்லிட்டு அவங்க கொடுக்குற அந்த மகஜரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா அவங்க சொல்கிற அந்த ஃபைனை கட்டாயமாக கட்டித்தான் ஆகணும். அப்படி அந்த ஃபைனை நீங்கள் கட்டலைன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கிரிமினல் கேஸை போட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
இப்போது திடீர்னு ஸ்குவாட் வராங்கன்னா ரூமில் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் இருந்தால் என்ன பண்ணுறது?
சடனாக ஸ்குவாடு வர்றாங்க, ரூம்குள்ளே எட்டு பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நீங்களாம் இந்த ரூமில் இத்தனை பேர் இருந்தாங்கன்னு கையெழுத்து போடாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அவங்க கொடுக்குற மகஜரில் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னா கடைசி ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ யூனிட் நீங்கள் கரண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அது ஹவுஸ்னால் ரெண்டே கால் ரூபா, அதை அப்படியே கமர்ஷியலுக்கு மாற்றி பத்தாயிரம் ரூபா போட்டு பெனால்ட்டியோடு போட்டுவிட்டு போயிடுவாங்க. ஸ்குவாடு வர்றவங்க வெளியே இத்தனை செப்பல் இருக்குது, ஓ பதினாறு ஜோடி செப்பல் இருக்குது, அப்போது உள்ளே வந்து இத்தனை பேர் இருப்பான்லாம் கால்குலேட் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த ரூம்குள்ளே நான் வரும்போது பத்து பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியும் ஃபைன் போட முடியாது. ஏன்னா அவங்க பக்கத்துலேருந்து குரூப் ஸ்டடிக்கு வந்திருக்கலாம், வேறு ஏதாச்சுக்காக வந்திருக்கலாம். நீங்களாக இத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லி கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இந்த பெனால்ட்டி போட்டுவிட்டு போவாங்க. கையெழுத்து போட்டிங்கன்னா அதோட முடிஞ்சுது, அந்த க பெனால்ட்டியை கம்பல்சரியாக கட்டித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இது இல்லாமல் இன்னும் சேஃபாக இருக்கணும்னா கம்பல்சரியாக ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு முடிஞ்சால் பதிவு பண்ணுங்கள், இல்லை ஒரு அக்ரிமெண்ட் போட்டாவது பதிவு பண்ணாமல் கூட வச்சுக்கோங்க. ஆனால் அக்ரிமெண்ட் கம்பல்சரியாக போட்டு வைங்க.
சரியா, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் இதை சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லாட்டி வந்து எத்தனை பேர் குடியிருக்காங்கன்னு கேட்டு யதார்த்தமாக எட்டு பேருன்ட்டான், அவங்களுக்கு நம்மளை மாதிரியே அறுபதாயிரம் ரூபா.